ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு siragadikka aasaiயில் நம்ம பாட்டியோட ஸ்பெஷல் கிஃப்ட்டை யாருக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து நகை வந்து கவரினா மாறி போனது எப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாரு. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டு யாருக்கு தான் போக போகுதுன்னு சொல்லிட்டு மனோஜ், ரோகிணி, விஜய் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து மனோஜ்க்கு பொறுக்க முடியாமல், பாட்டி அதான் கேக்லாம் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு இல்லையா, அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டு என்னன்னு சொல்லுங்கள், யாருக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்கவும் பாட்டி வந்து இருடா சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பேக்லேருந்து ஒரு பொருள் கொண்டு வராங்க. அந்த பொருளை சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த பொருள் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இது 6 தலைமுறையாக நம்ம குடும்பத்தில் பத்திரமா வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜுக்கு பயங்கரமாக கனவு காண்றாரு. ரோகிணி கிட்ட கேட்குறாரு, ரோகிணி அந்த டாலர் எவ்வளோ மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரோகிணி வந்து இது அந்த காலத்து பொருளையா, கண்டிப்பாக அதிக அமௌண்ட்டு தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து நான் தான் பாட்டிக்கு தங்கத்தில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அந்த தங்கம் எனக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்காரு. அந்த பக்கம் விஜயா கனவு கண்டு உட்காந்துருக்காங்க. எனக்கு கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் கொடுத்தா கூட அது எப்படியும் எனக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. ஆனால் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் கொடுத்த பரிசு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு, ஆனால் காசு பணம் எவ்வளோவா இருந்தாலும் மனுஷாலும் பாசம் தான் முக்கியம். அந்த பரிசை கொடுத்த முத்துக்கும் மீனாக்கும் தான் இதை நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இத்தனை நாள் நான் பார்க்க மாட்டேன்னா ஏங்கிட்டு இருந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும், அது மட்டும் இல்லாமல் என்னோடய வாழ்க்கையில் நான் நடந்த விஷயங்கள், என் வாழ்க்கையில் நான் எப்படிலாம் அனுபவித்து வந்தேன், இது எல்லாத்தையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு பார்க்குற மாதிரி செஞ்ச மீனாக்குமே ரொம்பவே நன்றி. இந்த பரிசை அவங்களுக்கு நான் கொடுக்குறேன், இதை பத்திரமா அவங்க 2 பேரும் வச்சு பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பாங்க நம்பிக்கையோடு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் நமஸ்காரம் பண்ணி வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, கண்டிப்பாக இதை பத்திரமா வச்சு பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி முத்துட்டு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து மீனா கிட்ட தனியாக கூப்பிட்டு போயிட்டு, நீ சாமி கும்பிட்றதெல்லாம் கும்பிடு, ஆனால் சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே அதை உடனே கொண்டு வந்து லாக்கரில் வச்சு பூட்டிடு, ஏன்னா இந்த வீட்டில் கண்டிப்பாக நகையை பத்திரமா வச்சுருக்க முடியாது, நம்ம நகையே காணாம போயிடுச்சு இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் பேசாமல் அமைதியாக இருங்க, பாட்டி ஊருக்கு போட்டோம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பாட்டி ஊருக்கு கிளம்பட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாருக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்தும் சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் பாட்டியை பஸ் ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வராரு. மீனாவை வந்து அந்த நகையை எட்டு வர சொல்கிறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. அப்போ முத்து வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. உடனே விஜய் எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாகவே இருக்காங்க. அண்ணாமலைக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. அப்போ விஜயா பார்த்து கேட்குறாரு, விஜயா உங்ககிட்ட தான் கேட்டுட்ருக்கேன், இப்போ எப்படி நகை வந்து தங்கம் வந்து கவரினா மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா வந்து, என்னங்க என்கிட்ட போய் கேட்குறீங்க, எனக்கு என்ன தெரியும், அவள் தான் சபதம் போட்டு கொண்டு வந்து நகையை கொடுத்தா, நான் அப்படியே வாங்கி லாக்கரில் தான் வச்சேன், எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா இவங்க என்கிட்ட கொடுக்கும்போதே கவரிங் தான் கொடுத்தாங்களோ சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க மேலே பழிய போடுறாங்க விஜயா. ஆனால் நாளைக்கு முத்து ஒரு பிளான் போட்டு விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறாரு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறாருன்ற நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.